உங்களுக்காக இப்போ மைண்ட் செட் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? மூளையில் ரெண்டு வகையான மூளை இருக்கு. அது மாதிரி நம்ம மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா ஸ்மால் மைண்டுன்னு ஒன்று சொல்லலாம், கிரேட் மைண்டுன்னு ஒன்று சொல்லலாம். ஒன்று, டாக் அபவுட் அதர்ஸ், மற்றவர்களை பற்றி உங்களிடம் பேசும் ஒரு நபர். எப்பயுமே மனசுல வச்சுக்கோங்க, உங்களை பற்றி மற்றவரிடம் பேச கூடியவர், சரியோ தவறோ. Number two, don't try new things. பயங்க, முடிவுகளை கண்டு பயப்படுவதால் நாம் புதிய முயற்சிகளை எடுப்பது பயப்படுகிறோம். நம்பர் த்ரீ, நமது மனசு, அதாவது பார்த்தீங்கன்னா what quick rewards. நம்ம மனசு நான் சொல்றேன், ஒரு செயலியோ ஒரு விஷயத்தையோ செய்கின்ற போது நமக்கு சீக்கிரமா முடிச்சுட்டு ப்ரைஸும் அவார்ட்ஸும் வாங்குறது துடிக்குது. இது சரியான்னு கேட்டீங்கன்னா சரின்னு தான் நான் சொல்லுவேன். காரணம், நம்முடைய சக்சஸ் வந்து லாங் டைமாக வேணும், சுருக்கமாக ஷார்ட்டாக சின்ன கோல். ஸோ நம்முடைய மைண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் மைண்ட், அதோட செயல்பாடுகள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததுல கிரேட் மைண்ட் பார்க்கலாம்.